காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அப்படி நாட்டுக்கிட்டு ஒரு மகத்துல செத்துரு. நீ இருக்காத. நீ இந்த பூமியில இருந்தனா ஒரு ஆளு நிம்மதியா இருக்க முடியாது. ஏமலே என் சேத்தாலியை போட்டு இந்த பாடு படுத்துத. அதான் எங்க மச்சானை கூட்டிட்டு போயிட்டல, எங்க மச்சானை வச்சு ஏறுதலால அதோட மூடிட்டு இல்ல. என் கூட ஒரு தினம் வீடியோ போட முடியல. இன்னொரு வாரேன், இன்னும் வாரேன். நான் அவனுக்கு அவுட் எப்படி கிளிக்க பாருங்க வாரேன். உங்க சாமா எடை எவ்வளவு சொல்லுங்க? சாமா எடை எவ்வளவா? அது ஒரு 10,000 கிலோ. நீ பெரிய ராலியை கூட்டிட்டு வந்து அவுட்டை கிலோடு ஏத்திக்க. அன்னைக்கு நீ மேலே இருந்துக்கிட்டு அறுத்து அறுத்து விடு. அதை அள்ளிக்கிட்டு அப்படியே போட்டோம், அப்படியே பேரிக்க சைடில் போட்டோம். ஆமாம், நாளைக்கு பரீட்சையில் இதை தான் கேள்வி கேட்பாங்க. நீ அப்படியே எழுதுல இருந்து முட்டா பயல வாயில வசம் போச்சு தேய்க்கிறதுக்கு. இவன் ஐடியில் போய் பார்த்தா ஒரே போசிமே இருக்க லட்சணம் சைஸுக்கு கழுதை கழுவிட்ட பையன் ஆறுதல் மூடிக்கிட்டு இல்ல. இல்லை என்ன, இல்லை என்ன உனக்கு கொடையுதா? கொடைச்சலா இருக்கா உனக்கு? இப்போ நாய் மாதிரி ஓவான்னு கத்தாத, கீழே பழுப்பு வெடிச்சிரும். என்ன பழுப்பு அங்கத்தான் வெடிக்கும்? ஏன்னா வாரவனுக்கு புள்ள ஏன் கீழேயே கண்ணு போகுது? ஒருத்தருக்கு கொட்டை உடஞ்சிராமங்க, ஒருத்தருக்கு மாங்கொட்டை பிசுங்கிறாமங்க, கொட்டை வாய் வழியே வெளியே போயிடாமங்க. ஏன்னா வாரவன் ஊரில் உள்ள கழுசடை பன்னி மேய்க்க தெரியாதது, மாடு மேய்க்க தெரியாதது, நக்குனது ஊரில் உள்ள பொறிக்கு பயில ஃபுல்லாக வாரது ஃபுல்லாக அவுட்டைகளை தான் வந்து நக்குதான்ப்பா. ஏன் அவுட்டைகளை தான் வாரான். இல்லை மூஞ்ச போத கண்ணாடியில் பார்த்துருக்கியா உத்து? இல்லை நாய்க்கு நக்கி விட்ட பயல ஆறு தெளிவா முதல் வேலை சொல்லிய பாருல. ஊர் மேஞ்சவனே சைஸ பாரு. இவளுக்கு போசி மாரி அது என்ன பைக்கா? இவளுக்கு வேற பைக்கு ஒரு கேடு பைக்கு காரி பயல. குஞ்ச நான் இழுத்து பிடிச்சி அறுத்து விடுவேன். இல்லை பண்ணி மேய்ச்ச பயல. இது என்னதுல? இது என்னது? பாம்பு எங்க இருந்து வருது? பேல போனவே பேண்டு வந்து வேலையை பாரு. நான் வயிறு பசிக்க எனக்கு. இங்கே இங்கே வருவா அநியாயம் பண்ணதானுங்க. சாமி கும்பிட விட மாட்டாங்க. சாமி கும்பிடுறதுல பாம்பு எங்க இருந்து வருது? ஆறுதலி பயல நாண்டுக்கிட்டு சாவுதான். இங்க சோறு இலை இருக்க போனவே அந்தால போயிட்டான் இடுகாட்டுக்கு. வயிறு வேற பசிக்கு. ஏல மூடிட்டு இருக்க முடியாதுல, கொட்டையை பிசுக்கி விடுவேன் பிசுக்கி முட்டா பயல. ரொம்ப கத்தாதீங்க, கவட்டைக்குள்ள உள்ள முட்டை வெடிச்சிரும். முட்டை வெடிச்சிருமா? அது என்ன கோழி முட்டையால இல்லை வாத்து முட்டையா வெடிக்கிறதுக்கு? ம், மண்டையில போட்டே மண்டை ரெண்டா பிளந்துரும், நாக்கு வெளியே தள்ளிரும்ல. ஆறுதலி முட்டை வெடிக்குமா? முட்டை ஓ முட்டையை பத்திரமா வையில, நாய் வந்து நக்கி விட்டு போயிட போகுது முட்டைய. மண்டைக்கு இருக்கேன் ஒரு ஏத்தி மேலே கேந்திரனே உன் முட்டை வாய் வழியே வெளியே ஓடி போயிடும். முட்டை ஓடுமாம்ல முட்டை. அன்னைக்கு வீடியோ கோயிலில் தீச்சட்டி எடுத்து போய் வீடியோ போட்டால் அந்த வீடியோவில் அப்படியே இலவு வைக்கியே இலவு. சாமியை ஏமாத்தேங்க, கோயிலில் பிச்சை எடுக்க போயிட்டேங்க, கோயிலில் பிரார்த்தனை பண்ண போயிட்டேங்க. ஒரு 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 ஊர் மேஞ்ச பையன். அந்த வீடியோவில் நான் அந்த வீடியோவில் என்ன தப்பு கண்டேனி? அந்த வீடியோவில் வந்து ஐட்டோ எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க. என்னன்னா அங்கே ஐட்டோ வரம் பக்கத்துக்கு கோயிலுக்கு போனேன், சாமி கூட போனோம்ல. மூளைக்கட்ட முட்டா பையல ஆறு தெளிவா. இந்த அலன் அந்த காட்டு பணியை வச்சு தான் சேர்த்து சேர்த்து போடுதானுங்க. இல்லை அவ தான் ஒருத்தனை கூட்டிகிட்டு போயிட்டல, அவனை வச்சு யாருங்களே ஏமல என்ன போட்டு ஏறுவிய யாருனவங்களா குண்டியில ஓட்ட போட்டு விட்டுல. அது எந்த பயல போன மாரி போட்டுக்கிட்டே இருக்க?
வாயில மானங்கனியா பேசி விடுவோம்ல. போன் ஏதோ வந்துகிட்டே இருக்குங்க. என்ன உன் மேலேயே தானே ஏறிக்கிட்டு இருக்கணுமோ? நான் வேலை சொல்லி என் வேலையெல்லாம் பார்க்க கூடாது. பிறகு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுல. ஒரு அளவு தான் பார்ப்பேன்.
மாமா, கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்கும்டா.
செத்துருவேன்.